Hi guys, வணக்கம். This is Vijay Shruti. So இன்னைக்கு நான் Hotspot 2 Much அப்படிங்கிற ஒரு படத்தோட ரிவ்யூவோட தான் வந்திருக்கேன்.
ஆரம்பிக்கலாமா?
ஸோ ஹாட்ஸ்பாட் 1 அப்படிங்கிற ஒரு ஃப்ரான்ச்சைஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். விக்னேஷ் கார்த்திக் அவர்கள் டைரக்ட் செஞ்ச இந்த வெப் சீரிஸ் இப்போ பார்ட் 2வா ஒரு படமா எடுத்திருக்காங்க. ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள எவ்வளவு அழகான ஒரு மெசேஜ், இப்ப சொசைட்டில இருக்கிற ஸ்டீரியோடைப்ஸை வச்சு ஒரு அழகா எப்படி ஒரு ஃபன்னியா ஒரு மெசேஜை கன்வே பண்ண முடியுமோ அது ரொம்பவே அழகா பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம்.
Boomer uncle.
எப்பயும் போல ஒரே மாதிரி கமர்ஷியல் படம், பாட்டு அரைச்ச மாதிரியே அரைக்காம ஒரு புது விதமான முயற்சி டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்காங்க. அது ஓரளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம நிறைய வரவேற்றாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான கதைக்களத்தோட நம்ம நிறைய படங்களை பார்க்க முடியும். ஸோ மெயினா இந்த படத்துல வந்துட்டு நிறைய பாட்டே இல்லை. இந்த படத்துல இருக்கிறது ஒரே பிஜிஎம் தான். அந்த பிஜிஎம் எங்கெங்க வைக்கணுமோ அந்த இடத்துல அழகா வச்சு பிளே பண்ணியிருப்பாங்க.
ராசாடா.
ஸோ பார்ட் 1ல விக்னேஷ் கார்த்திக் அவர்கள் தான் ப்ரொடியூசர்ட்ட கதை சொல்லி கதையை கொண்டு போவார். அதே மாதிரி பார்ட் 2ல பிரியா பவானி சங்கர் அவர்கள் தான் ப்ரொடியூசர்ட்ட கதை சொல்லி இந்த கதையை நகர்த்துவாங்க. ஏன் இந்த பார்ட்ல பிரியா பவானி சங்கர் கதை சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் என் படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
பார்ட் 2 இல்ல.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விக்னேஷ் கார்த்திக் அவர்கள் ஆல்ரெடி ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தல தளபதி ஃபேன்ஸ் அதை வந்துட்டு டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா வேற பேர் வச்சு ஃபேன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரை வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம மிஸ்யூஸ் பண்றோம். ஒரு ஃபேனா இருந்தா ஓகே, பட் அதையும் தாண்டி ஒரு வெறியனா எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போய் அதனால அவனுக்கே எவ்வளவு பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் டீல் பண்ணியிருப்பாரு. இன்னைக்குதான் மங்காத்தா ரீ ரிலீஸும் ஆயிருக்கு. சோ இன்னைக்கு நிறைய அந்த படத்துல சொல்லப்பட்டமான விஷயங்கள் எல்லாமே ரியல் லைஃப்ல நடந்துச்சு. ஸோ மெயினா காமெடி. ஸோ இந்த படத்துல காமெடி ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எந்தெந்த இடத்துல காமெடி பிளாஸ்ட் ஆகி சிரிக்கணுமோ அந்த இடத்துல கரெக்டா எவ்வளவு இருக்கணுமோ அந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஸோ சில கேரக்டர்ஸ்லாம் இந்த படத்துல நமக்கு பார்க்கும்போது அப்படியே எரிச்சலா ரொம்பவே வந்து இரிட்டேட்டிங் பண்ற மாதிரியான சில கேரக்டர்ஸ்லாம் இருக்கும். பட் அந்த கேரக்டர்ஸ் அப்படி டெலிவர் பண்ணனாலதான் நமக்கு படத்தோட கதை வந்துட்டு ரொம்பவே நல்லா புரியும்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஆக்டிங் வைஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்டோட நிறைய பேர் நமக்கு தெரிஞ்ச முகங்கள் இருக்கிறனால படத்தை நமக்கு ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியுது. மெயினா பெரிய பெரிய சீனியர் ஆக்டர்ஸான MS Bhaskar சாரா இருக்கட்டும், தம்பி ராமையா சாரா இருக்கட்டும், அவங்களும் இந்த கதைக்களத்துல இருக்காங்க. அண்ட் வளர்ந்து வர ஆக்டர்ஸான அஸ்வின் குமாரா இருக்கட்டும், பிரிகிடா இல்ல பிரியா பவானி சங்கர், இந்த மாதிரி பட்டிங் ஆக்டர்ஸும் இருக்கிறதுனால இது ஒரு ஹோல் பேக்கேஜாவே இருக்கு. ஸோ ஆக்டிங் வைஸ் எல்லாருமே அவங்கவுங்க பாட்டு ரொம்பவே நீட்டா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் ஆஸ் I said கதைக்குள்ள 3 கதைக்களம் இருக்கிறது. என்னென்ன விஷயங்களை பத்தி பேசுது, எந்த மாதிரியான ஸ்டீரியோடைப்ஸை பத்தி பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுது, லவ் அஃபேர் அதாவது கள்ள தொடர்பை பத்தி பேசுறாங்க, and dress, freedom of dress அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி எல்லாம் அதை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்றாங்கிறத பத்தி பேசுறாங்க, அண்ட் LGBTQ அதாவது லெஸ்பியன், கே, கப்புள்ஸ், டிரான்ஸ்ஜெண்டர் இதை பத்தியும் பேசுறாங்க. சோ ஒரு சொசைட்டில நடக்கிற பிரச்சனைய இத்தனை விஷயத்தையும் எப்படி ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள கதைக்குள்ள கதையை வச்சு ரொம்பவே அழகா எந்த ஒரு குழப்பமும் இல்லாம டெலிவர் பண்ணிருக்காங்க அப்படி ஒரு விஷயத்த ரொம்பவே ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா தான் இருக்கு.
Income and no kids.
So படத்தோட நெகட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் பெருசா நெகட்டிவ் அப்படின்னு எதுவுமே இல்லை. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லைட்டா லேக் ஆகுற மாதிரி இருக்கும். பட் கதைக்களத்தை செட் பண்றதுனால படம் ஸ்டார்டிங்ல ஸ்லோவா போனாதான் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா புரியும். அண்ட் மெயினா எண்ட்ல ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜாவே நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த ட்விஸ்ட்டை வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ரிவீலா இருக்கும். அது ஒண்ணு. அண்ட் எண்டிங்லுமே வந்துட்டு பார்ட் 3க்கான லீடிங் கொடுத்து முடிச்சிருப்பாங்க. ஓவரால் ஒரு குட் மெசேஜை வந்துட்டு இந்த படம் மூலியமா டெலிவர் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டு கான்ட்ரவர்சி வரலனா தான் ஆச்சரியம். இந்த படத்தை பார்த்துட்டு கான்ட்ரவர்சி வந்துச்சுன்னா அதுதான் இந்த படத்தோட வெற்றினே நான் சொல்லுவேன்.
யோ, யார் யா நீ?
விக்னேஷ் கார்த்திக் அவர்கள் முன்னாடியே ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணி இந்த படத்தை எடுத்துட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணுச்சு. பட் ஃபன் ஃபேக்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்பவே நல்ல படம். நான் இந்த படத்துக்கு பர்சனலா 3 out of 5 கொடுப்பேன். So one time watchable, family ஃப்ரெண்ட்ஸோட தாராளமா பார்க்கலாம்.
அப்புறம் என்னாச்சு?
வயசான சும்மா கும்முன்னு இருக்கிற ஒரு ஹீரோ.
ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு மூவி ரிவ்யூவோட உங்களுக்கு கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன்.
ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு.
It's Shruti signing off. Thank you. Bye bye.